இந்த மாதிரி நம்மளோட விரிங்கிள்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் ஸ்பெஷலாக இருக்கா காஸ்மெட்டிக் லைனில்?
எப்போ நம்மளால் வந்து இதை வந்து விட்டமின் சியோ இயோ ஆன்டி ஆக்சிடென்ட்டோ கொலாஜனோ ரீப்ளேஸ் பண்ண முடியுதோ அப்போ தான் வந்து நம்ம வந்து இதை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இன்னும் முக்கியமானது நம்மளை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணி வச்சுக்கணும். So that is very very important. There are different concepts ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ இனிஷியலாக we have to assess. இப்போ ஃபோர்ஹெட்டில் நீங்கள் ரிங்கிள்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ அந்த ரிங்கிள்ஸ் வந்து நமக்கு ப்ராமினெண்ட்டாக சில பேருக்கு இருக்கும். அது போகணுன்னா டெம்பரரி மெத்தட் நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது போட்டாக்ஸ் யூஸ் பண்ணுறோம், நம்ம ஃபில்லர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ எங்கெல்லாம் வந்து நமக்கு நிறைய டிப்ரெஷன்ஸ் இருக்கும், எங்கெல்லாம் வந்து சில நிறைய பேர் வந்து குழி வந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஸ்கின் வந்து ரொம்ப ரிங்கிள்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல எல்லாமே வந்து நம்ம வந்து we can use the fillers. ஃபில்லர்ஸில் வந்து ஹைலூரானிக் ஆசிட் இருக்குது, விட்டமின் சி, விட்டமின் இ, ஹேருக்கு பார்த்தீங்கன்னா பயோட்டின், கோஎன்சைம் கியூஸ் எல்லாம் இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது. இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸும் வந்து ரொம்ப important. All these things are very important for our skin ஆக்சுவலாக.
ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. ஸோ நம்ம கூட the famous plastic surgeon doctor Rajkumar இருக்காங்க. வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
டாக்டர், இப்போ நிறைய விஷயங்கள் வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சோஷியல் மீடியாவில் போய் நீங்கள் ஒரு விஷயத்த பார்க்குறீங்க அப்படின்னாலே உங்கள் ஃபேஸில் சுருக்கம் இருக்கா, உங்களோட ஃபோர்ஹெட்ல லைன்ஸ் இருக்கா, இந்த மாதிரி நிறைய சொல்கிறாங்க. இந்த இதெல்லாம் வந்து நீங்கள் ஈஸியாக வந்து நீங்கள் க்யூர் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நம்மளோட விரிங்கிள்ஸ்க்கு ட்ரீட்மெண்ட் ஸ்பெஷலாக இருக்கா காஸ்மெட்டிக் லைனில்?
ஆக்சுவலாக ஒன்று வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும், என்னென்னு கேட்டிங்கன்னா ஸ்கின்னு வந்து அதில் வந்து நிறைய கண்டென்ட் இருக்குது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இம்பார்ட்டண்ட் வந்து பிரைட்னஸ்க்கோ இல்லை வந்து ஷைனி ஸ்கின்னுக்கோ இல்லை ரிங்கிள்ஸ் விழாமல் இருக்கிறதுக்கோ எக்ஸாம்பிள் வந்து இந்த கொலாஜன் கண்டென்ட் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. ஸோ நம்ம ஆஸ் ஏஜ் ஆக ஆக இல்லை சில பேருக்கு வந்து ஏஜ் நார்மல் ஒரு யங் ஏஜ்லேயே கூட இந்த கொலாஜன் கண்டென்ட்டு கம்மியாக இருக்கும் போது ப்ளஸ் அவங்களுக்கு வந்து இந்த ஹைட்ரேஷன் ஹைட்ரேஷன் அப்படிங்கிறது வந்து ஈரப்பதம் தம் அப்படின்னு தமிழில் சொல்கிறது.
ஈரப்பதம்.
இது ரெண்டுமே வந்து குறையும் போது அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக டியூ டு நம்மளுடைய கிராவிடேஷன், கிராவிடேஷனுங்கிறது வந்து நேச்சுரலாக நம்ம எப்படி வந்து மேலே தூக்கி போட்டிங்கன்னா கீழே தான் வரும். அந்த மாதிரி நம்ம வந்து எல்லாமே it will gravitation effect will be on the ஃபேஸில் இருக்கலாம், ப்ரெஸ்டில் இருக்கலாம், அந்த மாதிரி it will naturally act. இது எல்லாமே இந்த மூணு ஃபேக்டரும் கொலாஜன் கம்மியாகிறது, ஹைட்ரேஷன் ஈரப்பதம் கம்மியாகிறது, ப்ளஸ் வந்து இந்த கிராவிடேஷன் எல்லாமே all these things act will produce effect on the skin. இதனால தான் வந்து நமக்கு ஏஜ் ஆக ஆக ரிங்கிள்ஸ் வர ஆரம்பிக்குது. இதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம், இந்த சுருக்கம் விழுறதுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ண என்ன பண்ணலாம், இல்லை வந்த பிறகு அதுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குது அப்படின்னு யோசிக்க யோசிக்கிறோம் நம்ம.
ஏன் கேட்டிங்கன்னா இதில் இதில் இப்போ நம்ம வந்து அஹ், எப்படி நம்ம வந்து we will take care of the skin அப்படிங்கிற மாதிரி இதையும் வந்து we should take care of it. எப்படி நம்ம முடியை கா பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி நம்ம ஸ்கின்னையும் பாதுகாக்க தான் செய்யணும். சில பேருக்கு அது ட்ரை ஸ்கின்னாக இருக்கலாம், சில பேருக்கு வந்து இச்சினஸ் வந்து மாய்ஸ்சரைசர்ஸ் போடுற மாதிரி இருக்கலாம். ஸோ அதனால் இதை we have to take care of the these things. இப்போ இந்த கொலாஜன் தான் மெயின். இதை வந்து என்ன ஃபார்மில் நம்ம வந்து அதுக்கு வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணுறோம். So there are different forms இருக்குது. ஸோ மைல்டாக இருக்கும்போது we can apply ஆயின்மெண்ட்ஸும் வருது. ஸோ மைல்டு இதில் வந்து there is an ointment call the collagen plus the அதனுடைய கிராஸ் லிங்க்ஸ் பார்த்தீங்கன்னா ஹைலூரானிக் ஆசிட்ஸ். இந்த மாதிரி க்ரீம்ஸ் வந்து நமக்கு வந்து சப்ளிமெண்ட்ஸ் பண்ணும்போது அந்த what ever we last வந்து it will help us to regain back.
ஆக்சுவலாக மெயின்டெனன்ஸ் is very இம்பார்ட்டன்ட்னு சொல்கிறீங்க இல்லையா? சில பேருக்கு வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் இருக்கும், ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ் கூட இருப்பாங்க. அவங்க வந்து நல்லா மெயின்டைன் பண்ணி அவங்களோட ஃபேஸ் நல்லா க்ளாஸியாக இருக்கே, அது எப்படி, என்ன மாதிரியான சப்ளிமெண்ட் சாப்பிடுவாங்க, என்ன மாதிரியான கேர் எடுப்பாங்க?
இல்லை, நான் தான் சொன்னேன் உங்களுக்கு கொலாஜன் கண்டென்ட் வேணும், ஹைட்ரேஷன் வேணும். ஸோ இதுக்கு எல்லாமே வந்து இன் அடிஷன் டு that இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து விட்டமின்ஸ் வேணும். விட்டமின் சி, விட்டமின் இ, இது எல்லாமே வந்து very important for the skin. So இது இது எல்லாமே வந்து நமக்கு வந்து we have it. எப்படி வந்து நம்ம எல்லாத்துக்குமே மெடிசின்ஸ் எடுத்துக்கிட்டே இருந்தோம்னா that is not the permanent solution. So இதை வந்து we we are getting it in vegetables, we are getting it in the fruits. இந்த மாதிரி சப்ளிமெண்ட்ஸ் எல்லாமே வந்து நிறைய இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெகுலராக நம்மளுடைய டயட்ரி ஹேபிட்ஸில் வந்து வெஜிடபிள்ஸும் ஃப்ரூட்ஸும் இன்க்ளூட் பண்ணணும். கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு வெஜிடபிள்ஸ், ரெண்டு ஃப்ரூட்ஸ் டெய்லி சாப்பிட்டோம்னா இந்த மாதிரி இஷ்யூஸ்லாம் நம்ம வந்து நிறைய சப்ளிமெண்ட்ஸ் வந்து நம்ம ஆட் பண்ண முடியும். இதை நம்ம வந்து என்ன பண்ணுறோம்? இதை அவாய்ட் பண்ணிடுறோம். நம்ம வந்து வெறும் நிறைய junk foods, more towards non vegetarian. எதுவுமே சாப்பிடக்கூடாதுன்னு இல்லை. You should also include in your regular ஃபுட்டில் வந்து இந்த வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸு. இதில் நிறைய வந்து விட்டமின்ஸ் சி இருக்குது, விட்டமின் இ இருக்குது, ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது. All these things will help. So எப்போ நம்மளால் வந்து இதை வந்து விட்டமின் சியோ, இயோ, ஆன்டி ஆக்சிடென்ட்டோ, கொலாஜனோ ரீப்ளேஸ் பண்ண முடியுதோ அப்போ தான் வந்து நம்ம வந்து இதை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இன்- இன்னும் முக்கியமானது நம்மளை வந்து நல்லா ஹைட்ரேட் பண்ணி வச்சுக்கணும். So that is very very important. ரெண்டு வகையில் ஹைட்ரேட் பண்ணலாம். ஒன்று, நம்ம நல்ல தண்ணியும் குடிக்கலாம். அதே மாதிரி நம்ம மாய்ஸ்சரைஸ் டாப்பிக்கலாகவும் வந்து ஹைட்ரேட் பண்ண முடியும். அதே மாதிரி தான் வந்து கொலாஜனும் ஓரலாக எடுக்கும் போதும் வந்து நமக்கு வந்து கொலா நிறைய வந்து கொலாஜனும் இன்டேக் பண்ணலாம். டாப்பிக்கலாகவும் நம்ம கொலாஜன் அப்ளை பண்ண முடியும். இது இது வந்து we should understand. இதை வந்து நம்ம பேலன்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு they were able to maintain a good skin.
என்ன, எப்படி கொலாஜன் எடுத்துக்க முடியும் டாக்டர் சார்?
அதுதான் நான் சொன்ன மாதிரி every day you should have habit of taking vegetables and fruits. All these things have Good amount of vitamins, antioxidants இருக்குது. இந்த மாதிரி கொலாஜன் கண்டென்ட் நிறைய இருக்குது. இது எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு இது இது எடுக்க முடியும்.
ஓகே, அண்ட் மாய்ஸ்சரைசர் வந்துட்டு நீங்கள் வந்து நல்லா அந்த டாபிக்கல் மாய்ஸ்சரைசர் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது என்ன மாதிரியான மாய்ஸ்சரைசர்? அதுக்கு ஏதாவது சம் ஸ்பெசிஃபிக் கண்டென்ட்ஸ் ஏதாவது இருக்கா?
இல்லை, specific content in the sense it will have more of hydration. That that is what. அதில் வந்து நம்ம அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஃபேட்டி ஆசிட்ஸ் மாதிரி இப்போ கோகோனட் ஆயிலிருந்து we can start with நம்ம ஹோம் ரெமெடி மாய்ஸ்சரைசர்ஸ் பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிள் மாய்ஸ்சரைசர்ஸ் வந்து வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுற கோகோனட் ஆயில், அதில் அதில் வரக்கூடிய that will have a more produce more hydration. அது இல்லாமல் நம்ம மற்ற மாய்ஸ்சரைசர்ஸ்னு ஸ்பெசிஃபிக்காக வந்து வருது, அந்த மாய்ஸ்சரைசர்ஸும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம்.
இப்போ ஃபோர்ஹெட் லைன்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் போகலாம்?
There are different இது இது கான்செப்ட்ஸ் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா. ஸோ இனிஷியலாக we have to assess. இப்போ ஃபோர்ஹெட்டில் நீங்கள் ரிங்கிள்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க. ஸோ இப்போ அந்த ரிங்கிள்ஸ் வந்து நமக்கு ப்ராமினெண்ட்டாக சில பேருக்கு இருக்கும். அது போகணுன்னா டெம்பரரி மெத்தட் நம்ம காமனாக யூஸ் பண்ணுறது போட்டாக்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ நம்ம wherever increased elevation we use that Botox. போட்டாக்ஸில் என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மசிலை வந்து பேரலைஸ் பண்ணுறதுனால அந்த ஃபோல்டு வந்து கிரியேட் ஆகாமல் இருக்குது. ஸோ அது ஒரு ஈவனாக இருக்கும்.
இதனால எதுவும் சைடு எஃபெக்ட் வராதா?
இது வந்து டெம்பரரியாக இது யூஸ் பண்ணுறோம். ஆக்ஷனும் டெம்பரரி தான். It will last for nine months to ten months. As such ஸ்பெசிஃபிக்காக இதில் வந்து லோக்கலாக நம்ம அந்த இடத்துல மட்டும் அப்ளை பண்ணுறதுனால சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் வராது.
ஓகே.
அதே மாதிரி வேற இன்னொரு இது வந்து நம்ம ஃபில்லர்ஸ் யூஸ் பண்ணுறோம். ஸோ எங்கெல்லாம் வந்து நமக்கு நிறைய டிப்ரெஷன்ஸ் இருக்கும், எங்கெல்லாம் வந்து சில நிறைய பேர் வந்து குழி விழுந்துருச்சுன்னு சொல்லுவாங்க, அப்புறம் ஸ்கின் வந்து ரொம்ப ரிங்கிள்ஸ் இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இடத்துல எல்லாமே வந்து நம்ம வந்து we can use the fillers. ஃபில்லர்ஸில் வந்து ஹைலூரானிக் ஆசிட் இருக்குது. ஸோ that அது வந்து it produces more shiny to the skin. It brings back that அந்த டெக்ஸ்சர், அந்த குட் டெக்ஸ்சரோட அது வந்து it will bring back. அதுக்கு வந்து இந்த ஹைலூரானிக் ஆசிட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுதான் வந்து ஃபில்லர்ஸாக யூஸ் பண்ணுறோம். ஸோ வேறெல்லாம் ஸோ அப்பர் ஆஃப் அப்பர் ஃபேஸுக்கு we use Botox, lower ஆஃப்க்கு most of the time we use fillers ஆக்சுவலாக.
ஃபேஸ் Botox. ஓகே, இதுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகுமா இல்லை டே கேர் ப்ரொசீஜர் மாதிரி?
இல்லை, இது எல்லாமே வந்து டே கேர் ப்ரொசீஜர் தான். நம்ம நம்ம பேஷண்ட் வந்துட்டு ஒரு டாப்பிக்கலாக வலிக்காமல் இருக்கிறதுக்காக அந்த க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த இன்ஜெக்ஷன்ஸை போட்டுட்டு பேஷண்ட் வந்து டே கேர் ப்ரொசீஜராக வீட்டுக்கு போயிடுவாங்க.
ஓகே, இப்போ என்ன மாதிரியான விட்டமின்ஸ் இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா ஹேருக்கு ஸ்கின்னுக்குன்னு சொல்லிட்டு, விட்டமின் சி வந்து ஸ்பெசிஃபிக்காக ஸ்கின்னுக்குன்னு சொல்கிறோம்.
விட்டமின் சி, விட்டமின் இ, ஹேருக்கு பார்த்தீங்கன்னா பயோட்டின், கோஎன்சைம் கியூஸ் எல்லாம் இருக்குது, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது, ஜிங்க் இருக்குது. இந்த மாதிரி மைக்ரோ நியூட்ரியன்ஸும் வந்து ரொம்ப important. All these things are very important for our skin ஆக்சுவலாக.
ஒரு சில பேர் சொல்கிறாங்க ஃபேஸுக்கு வந்து இந்த மாதிரி எஸ்பிஎஃப் அதிகமாக இருக்கிற சன்ஸ்க்ரீனே போடக்கூடாது அப்படின்றாங்க.
இல்லை, சன் ப்ரொடெக்ஷன் எஸ்பிஎஃப் அப்படிங்கிறது வந்து டிஃப்ரெண்ட் இதில் வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஃபிஃப்டி பர்சன்ட் வருது. பேசிக்காக வந்து தேர்ட்டி பர்சன்ட் ஃபார்ட்டி பர்சன்ட் வந்து நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுறோம். இந்த இப்போ டு அவாய்ட் இப்போ டேனிங், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்கின் கேர்லேயே வந்து இப்போ ரிங்கிள்ஸ் இல்லாமல் அது வந்து பிக்மெண்டேஷன்ஸ் இருக்கும் நிறைய பேருக்கு, அது வந்து டேனிங்னு சொல்லுவோம். டேனிங்க்கு பெஸ்ட் மெத்தட் வந்து ப்ரிவென்ஷன் தான். ஸோ ஃபார் that அவங்களுக்கு வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணி தான் ஆகணும். சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலன்னா உங்களுக்கு அந்த யூவி ரேடியேஷனோட எஃபெக்ட் இருக்க தான் செய்யும். ஸோ அட்லீஸ்ட் நம்ம ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்ட் ரேஞ்சில் we have to use the sunscreen so that it gives a good protection to the to and it avoids the pigmentation also.
ஏன் டாக்டர் இப்போ வந்து ஸ்கின்ல வந்து சன்னு படணும், அதோட வெளிச்சம் நமக்கு சூரிய ஒளி தேவை, அதையே நீங்க தடுக்கிறீங்க ஒரு லேயரா இந்த இதை போட்டுன்றாங்க.
நீங்கள் சொ நீங்கள் கேட்குற கேள்வி கரெக்ட் தான். டெஃபினட்டாக சன் எக்ஸ்போஷர் தேவை தான். ஈவன் சம்டைம்ஸ் வந்து விட்டமின் டி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அது நம்ம வந்து தேவைன்னா சன் எக்ஸ்போஷரில் தான் கிடைக்கும். ஈவன் இன்ஃபேக்ட் வந்து அரௌண்டு டுவெல் ஓ கிளாக் இந்த ஆஃப்டர்நூன் தான் பெஸ்ட் டைம்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து ஒரு பேலன்ஸ் தான். சி சில பேருக்கு வந்து எல்லாருக்குமே வந்து ஸ்கின் வந்து டேன் ஆகிறதில்ல. ஒரு சிலருக்கு வந்து they are sensitive, more sensitive to U V radiation. அவங்களுக்கு வந்து அந்த டேனிங் வந்து ரொம்ப நட ரொம்ப இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த சன்ஸ்க்ரீன் வந்து ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ அதனால் சன்னில் எக்ஸ்போஸ் ஆகிற எல்லாருக்குமே இந்த டேனிங் வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி ஒரு சென்சிட்டிவாக இருக்கிறவங்களுக்கு they they should use this tanning.